நன்றி நன்றி நன்றி. தென்னிந்திய திரைப்பட சண்டைக்கலை இயக்குநர்கள் மற்றும் நடிகர்கள் அனைவருக்கும் தொடர்ந்து பார்வையற்ற கல்லூரி மாணவர்களுக்கு பல்வேறு உதவிகள் செய்து வருவதற்காக நன்றி நன்றி நன்றி. 18 ஆண்டுகளுக்கு மேற்பட்டு தொடர்ந்து அவர்களுக்கு உதவி செய்யும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் திருவடி பணிந்து வணங்குகிறோம். நன்றி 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 நன்றி. Our sincere thanks to all members South Indian Cine Stunt Directors and Artist Union for the kind help to all blind college students more than 18 years continuously. Thank you, thank you, thank you to all of the union members. Thank you, thank you to all of the union members.
கீழே விழுந்து இறந்துட்டார். அந்த படம் வந்து சுல்தான் 2ன்னு ஒரு படம்.
சுல்தான்.
உயிருக்கு உத்தரவாதம் இல்லைல்ல. அந்த மாதிரி நாங்கள் காலையில் ஷூட்டிங் பண்ணோம்னா ஈவினிங் வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்கவங்க பார்த்தா தான் நாங்கள் உயிரோடு இருக்கோன்றது தெரியும். எந்த நேரத்துலையும் ஃபோன் வரும், இவருக்கு எதனா ஒன்று ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டண்ட்டு நடிகர்கள் அந்த மாதிரி இறந்து போயிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறதுலே ரொம்ப ரிஸ்க்கான ஒர்க்கு எங்கள் ஒர்க்கு. அதை நாங்கள் விரும்பி செய்கிறோம். நாங்கள் ஹீரோ அடிக்கும் போது வந்து உண்மையிலுமே ஒரு டைம் மேலே பட்டுடும். அவங்கள காப்பாற்றுறதுக்காக நாங்கள் எங்களை வருத்திக்கிறது நிறைய விஷயங்கள் உண்டு. ஆனால் ரொம்ப ரிஸ்க்கு தான் இருந்தாலும் அதை வந்து எங்கள் அந்த நேரத்தில் ஒன்றுமே தெரியாது. ஆனால் செய்யும் போது அது ஒரு சந்தோஷமாக ஜாலியாக விரும்பி தான் பண்ணுவோம். அது ரொம்ப ரிஸ்க்கான தொழில் தான் அது. ரொம்ப படத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஒருத்தர் ரத்தத்தை சிந்தி சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட 24 டெக்னீஷியன் இருக்காங்க. Stunt, dance, camera, art director, makeup அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ரத்தத்தை சிந்தி வேலை செய்கிறது ஸ்டண்ட் யூனியன் மட்டும்தான், ஸ்டண்ட்டு நடிகர்கள் மட்டும்தான். ஏன்னா எல்லாருக்கும் வேர்வை வரும் கஷ்டப்படும் போது. எங்களுக்கு கண்ணாடி இப்போ அந்த ஹைட்டில் ஒரு கண்ணாடி இருக்குன்னு வச்சுங்களேன், அங்கேருந்து ஹீரோ அப்படி இழுத்து விடுவார். அந்த கண்ணாடியை உடச்சிட்டு கீழே பெட்டு போட்டிருப்பாங்க மேக்ஸிமம். அந்த கண்ணாடியை உடச்சிட்டு கீழே வந்து விழுந்தோடனே அந்த பெட்டு ஃபுல்லாக பிளட் ஆகிடும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஓப்பன் ஆகிடும். உடம்புல பேட் போட்டிருப்போம், போடாத இடத்துல அந்த இடத்துல ஓப்பன் ஆகிடும். அந்த இடத்துல ரத்தம் வந்துடும். உடனே தூக்கிட்டு ஓடுவாங்க.
கண்ணாடி உடைச்சிட்டு போறப்ப பெட்டு ஃபுல்லா கண்ணாடி ஆயிரும் இல்ல?
தையல்லாம் போட்டு, தையல் போட்டு மறுபடியும் வந்து மறுபடியும் ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருப்போம். அவங்க அந்த நேரத்தில் ஹீரோ ஒன்றும் கண்டுக்க மாட்டான், பார்த்துட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவோம். அதனால் ரொம்ப ரிஸ்க்கான வேலை எங்கள் வேலை தான், ஃபைட்டர் வேலை தான்.
சார், விஜய் கூட நடிச்ச அனுபவத்தை சொல்லுங்க.
எனக்கு ஒன்னாவது பசங்களோட நீ ரொம்ப பாசமா இருக்கே.
விஜய் வந்து யார்கிட்டையும் அவ்வளோவா பேச மாட்டார், சைலண்ட்டாக தான் இருப்பார். ஒரு கம்போசிங் பண்ணுறோம், ஒரு 10 பேர் அடிக்கிறோம் அப்படின்னா அந்த கம்போசிங் அவருக்கு டூப் ஒருத்தர் இருப்பாங்க, விஜய்க்கு டூப்பு. அவங்க ஒரு வாட்டி செஞ்சு காட்டுவாங்க. இப்போ 2 பேர் கத்தி கத்திலாம் வச்சுருப்பாங்கல்ல, ஒருத்தர் மிஸ் பண்ணுவார், ஒருத்தர் கிக் பண்ணுவாங்க, அப்படி போயிட்டார், அப்படி இழுத்து இழுத்து விடுவாங்கல்ல, அப்படியே பார்த்துட்டே இருப்பார். டேக்குன்னு சொல்லிடுவார். ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் அந்த ஞாபக சக்தி மறக்காமல் அப்படியே கரெக்டாக பண்ணுவார்.
ஐயா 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 சார் சார் வேற ஏதாவது சொல்லுங்க சார், முடியல.
அண்ணா அண்ணா
நல்லா ஃபைட் பண்ணுவார்.
சி அந்த விஜயை விட
இறந்துட்டார்ல விஜயகாந்த், அவர் ஃபைட்டு மேலே ரொம்ப பிரியம் உள்ளவர்.
ஆ அவருக்கு டூப்பே கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
டூப்பு போடுவாங்க, ஆனால் அந்த அளவுக்கு மேக்ஸிமம் அவரே பண்ணிடுவார்.
ம், அவரே பண்ணிடுவாரு.
ஏமா அந்த விஜயை விட கஷ்டப்பட்டு நடிக்கிறவங்க இவங்க தாமா. அதை விட விஜய்
நான் அவருக்காகவும் ஃபர்ஸ்ட் கிளாப் பண்ணேன். இப்ப விஜய் பத்தி பேசும்போது கிளாப் பண்ணேன்.
இப்போ விஜய் வந்து
நாங்க என்ன ஜெயமாலாக்கா தான்.
இப்போ அவர் வந்து என்னன்னா, ஒரு தங்கச்சியை வந்து இப்போ ஒருத்தர் வில்லன் போய் கடத்தி வச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், விஜய் என்ட்ரி ஆகி தங்கச்சியை காப்பாற்றணும்ல.
ம். ம்.
அப்போ ஃபஸ்ட்டு ஓடிறது அந்த வில்லனுடைய ஃபஸ்ட்டு அந்த ஃபைட்டரை வந்து அந்த விஜய்ன்ற ஒரு ஹீரோ வந்து ஒரு கிக் பண்ணுவார் நெஞ்சில் ஒரிஜினலாகவே.
ம். ம்.
இவன் இங்கேருந்து போய் ஒரு கண்ணாடியை உடச்சிக்கிட்டு அப்படி போய் கீழே போய் விழுவான். அவர் லெக்கு அப்படி கீழே வைப்பார், அந்த கம்ப்ரஸர்லாம் எடுத்து காற்றெல்லாம் பறக்கும். அங்கேருந்து பேசுக்கு அப்படி கேமரா வந்தோன்னா ஆடியன்ஸ்லாம் கை தட்டுவாங்க, விஜய்க்கு கை தட்டுவாங்க. நாங்கள் கீழே விழுந்தோம் எங்களுக்கு கை தட்ட மாட்டாங்க. எங்களுக்கு கீழே விழுந்தோம்னா 5 தையல் ரத்தம் போகிறது இங்கே யாருக்குமே தெரியாது.
அதேதான் சார் நானும் சொல்றேன்.
ஆமாம் ஆமாம், அவங்கள ஹீரோவை
ஒருத்தவங்க ஹீரோவா காமிக்கிறதுக்கு நிறைய பேர் அங்க
விஜய் ஹீரோவா காட்டுறதுக்கு பல பேர் வந்துட்டு ரத்தம் சிந்துறாங்க.
காட்டுறதுக்காக நாங்கள் ஜீரோ ஆயிடுறோம்.
அவரை மட்டும் இல்ல, எல்லா ஹீரோவையுமே.
எல்லா ஹீரோ தான்.
அவரும் இல்லை, எல்லா ஹீரோவும்.
சார், உங்களுக்கு எந்த ஹீரோ பிடிக்கும் சார்?
எனக்கு யாரையும் பிடிக்காது. உங்களை
சார், ஆனா எங்க கூட எல்லாம் சண்டை போட முடியாது சார்.
இப்போ ஜீ தமிழ்ல ஸ்டன் மாஸ்டர்லாம் வந்தாங்க. நீங்க வந்தீங்களா சார்?
என்னம்மா?
ஜீ தமிழ்ல ஸ்டன் மாஸ்டர்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணாங்க.
இல்லை, நான் இல்லை பண்ணாங்களா?
பண்ணாங்க.
அது முக்கியமான ஆள் யாராவது ஒருத்தர் வந்து அது ஃப்ரீயாக இருக்கும்.
இல்ல, ஒரு 50 பேர்கிட்ட வந்தாங்க அதுல.
அப்படியா? ஃப்ரீயாக இருக்கவங்களை கூப்பிடுவாங்க. போன வருஷம் தான் இறந்தார். அவர் வயசு ஆயிடுச்சு, 93 வயசு.
ஆ ஆ ஆ
அவர்கிட்டலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் நிறையா.
ஒர்க் பண்ணிருக்கீங்களா சார்?
நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
அவரோட நேட்டிவ் குடியாத்தம் சார். நானும் அந்த ஊர் தான்.
குடியாத்தம் தான் அவருக்கு. அவர் பேச்சே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
டிஃப்ரெண்டாக இருக்கும், நல்லா இருக்கும் சார்.
வணக்கம் ராஜா அப்படின்னுவாரு.
ஆ டிஃப்ரெண்டாக எழுதிட்டேன் சார்.
கையெடுத்து தான் கும்பிடுவார். ஒருத்தர் கூட இப்படி வணக்கம் அடிக்கவே மாட்டார்.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு அவர் இறக்குற வரைக்கும் யாருன்னா இப்போ நீங்கள் சின்ன பசங்க வணக்கம் அடித்தா கூட அந்த ஜூடோரத்ன மாஸ்டர்ன்றவர் வணக்கம் அப்படின்வாரு. கலைமகள் தாயே அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப மரியாதையான மாஸ்டரில் ஜூடோ ரத்ன மாஸ்டர். ரொம்ப ரஜினிக்கு நிறைய படங்கள் அவர் தான் ஃபைட் மாஸ்டராக பண்ணார்.
ஆ நிறைய படம் பண்ணியிருக்காரு சார்.
முரட்டு காலையிலலாம் ஒரு ட்ரெயின் ஃபைட் ஒன்று வரும். அதெல்லாம் அந்த டைமில் ரொம்ப ஹைலைட்டாக பேசப்பட்டது. ஜூடோ ரத்ன மாஸ்டர் பெரிய மாஸ்டர் இருக்கிறதுலையே. அவர் நல்ல மாஸ்டர், ரொம்ப அன்பாக இருப்பார், கோவப்பட மாட்டார், எல்லாத்துக்குமே ஒரு சிரிச்சுக்கிட்டே வேலை, நல்லா பிஸியாக இருந்தாங்க. அந்த பக்கம் அவங்கன்னா அப்புறம் புலியூர் சரோஜான்னு இந்த பக்கம் டெஸ்ட் புறத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்க டான்ஸ் மாஸ்டராக. அவங்க நிறையா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்ததுனால அப்படியே மாறி மாறி பண்ணிகிட்ருக்காங்க. ரஜினிக்கெல்லாம் இப்போ ஃபுல்லாக ஒரு டூப் ரெடி பண்ணிக்கிறாங்க. ஏன்னா 72 வயசு ஆயிடுச்சு அவருக்கு. அவரை மாதிரியே ஒரு ஆள் போட்டு அவர் ஃபேஸ் வந்து ஃபாரின் காமிச்சு மாஸ்க் ரெடி பண்ணிக்கிறாங்க.
ம்.
அந்த மாஸ்க் இப்போ நான் போட்டால் எனக்கு ரஜினி மட்டும் ரஜினி யூஸ் பண்ணிக்குவாங்க, மற்றது எல்லாம் டூப் ஷாட்டு தான்.
டூப்ல.
ஆனால் உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு கண்டுபிடிக்கவே முடியாது.
ஆமா, தெரியாது.
மேலேருந்து அவரே கீழே குதிப்பார், ஆனால் டூப்பு தான் குதிக்கிறது.
ம்.
ஆனால் ரஜினி குதிக்கிற மாதிரியே இருக்கும்.
யாரு?
இப்போ நடுவில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, இப்போ காலையில் மாமூலாக நம்ம எல்லாருமே ஷூட்டிங் கிளம்புவோம்ல, அதே மாதிரி ராயபுரம்னு ஒரு ஊர் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே மீன்மான், அங்கேருந்து ஏழுமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைட்ரு, என்னை விட ரொம்ப சீனியர், ரொம்ப தங்கமானவர், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, உடம்பை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுருப்பார்.
ஆமாம்மா,
அவர் வீட்டில் ஒய்ஃபுக்கிட்ட ஒரு பொண்ணு 2 பசங்க சொல்லிவிட்டு ஷூட்டிங் போய்ட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஷூட்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ப்ரெஸ்ஸா ஸ்டுடியோ இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இதில் சாலிகிராமத்தில் ப்ரெஸ்ஸா ஸ்டுடியோவில் ஷூட்டிங் பண்ணும்போது சாயந்தரம் 5 மணிக்கு முடிய போகுது.
இதோ இங்கே குடம்பாக்கத்தில்.
திடீர்னு பார்த்தா மேலே ஏறி கப்பி ரோப்புலாம் கட்டுவாங்க அந்த ஹீரோ ஜம்ப் பண்ணி அடிக்கிறதுக்கு. அதை மேலே கழட்டிக்கிட்டே இருக்கும்போது ஸ்லிப் ஆகி மேலேருந்து கீழே விழுந்துட்டார். அதுவும் கீழே வந்து ஒரு இரும்பு ட்ரம் இருந்தது, அந்த ட்ரம்மு மேலேயே விழுந்துட்டுருக்காரு. ட்ரம்மு மேலே விழுந்தவொடனே எல்லோரும் வந்து தூக்கிட்டு வெளியில் ஓடி போய் ஒரு ஆம்புலன்ஸில் ஏற்றி அங்கேருந்து முனையில் சூர்யா ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அந்த சூர்யா ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நுரையீரலில் வந்து ரத்தம் கசிஞ்சிக்கிட்டே இருந்திருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு மாதம் முன்னாடி நடந்தது, சுல்தான் 2 படத்தில். அப்போது நைட்டு ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. நைட்டு ஓகே ஓரளவுக்கு கண்ணு ஐசி வார்டில் வச்சுட்ருக்காங்க. கண்ணு முழிச்சு பார்த்துருக்காரு, நல்லா ஆகிடுவார் அப்படின்னு பார்த்துருக்காங்க. திடீர்னு பார்த்தா நைட்டு ஒரு 12 மணிக்கு ஃபோன் பண்ணி இறந்துட்டார் அப்படின்ட்டாங்க. இப்போ வீட்டில் போய் எப்படி தகவல் சொல்கிறது? ஷூட்டிங் போயிருக்காரு, அப்பா ஷூட்டிங் போயிருக்காருன்னு பொண்ணு, மனைவிக்கு வந்து கணவர் ஷூட்டிங் போயிருக்காருன்னு அவங்க எப்படி சொல்ல முடியும்? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எங்களுடைய ஒர்க்கு போயிட்டுருக்கு. அதே மாதிரி வீட்டில் போய் சொல்லி திருப்பி என்ன பண்ணாங்க, அந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் கொடுப்பேன்ட்டாங்க. அப்புறம் பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த உடம்பை போய் அவங்க வீட்டாண்ட கொடுக்கும்போது அந்த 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 மனைவி படுற அந்த துன்பம், அந்த மகள் இன்னும் கல்யாணம் பண்ணலை. கல்யாணம் பண்ணணுன்னு அந்த அப்பா எவ்வளோ ஆசையாக இருந்திருப்பார், பொண்ணு கல்யாணம் பண்ணணுன்னு. அந்த கல்யாணம் பண்ணணுன்ற அந்த எண்ணம் போச்சு. அப்போ தான் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி வடபழனி கோயிலில் போய்ட்டு இன்னொரு பையனுக்கு வந்து டேட்டெல்லாம் பார்த்து கல்யாணத்துக்கு குறிச்சிட்டு வந்துட்டார். வர வியாழக்கிழமை கல்யாணம். அவனுக்கு கல்யாணம் பண்ண அதுக்குள்ளே இறந்துட்டார். அப்புறம் வீட்டில் வந்து எல்லாம் பார்த்து இவர் கார்த்திக் வந்து அந்த இதுக்கு வந்தார். அவர் உடம்பு இருக்கும்போது கார்த்திக் வந்து கொஞ்ச நேரம் அழுதுட்டு கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு போனார். அந்த கம்பெனிக்காரங்க கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க. அன்றைக்கி நைட்டே அடக்கம் பண்ணியாச்சு. ஒரு காலையில் ஷூட்டிங் போயிட்டுன்னு சொல்லிட்டு வரும்போது அப்பா சாயந்தரம் வரும்போது இதாக வாங்கிட்டு வர்றாருன்னு பொண்ணு மனைவி பிள்ளைங்கள்லாம் நினைக்கிற இடத்துல ஒரு இறந்து போன ஒரு உடம்பு வரும்போது எப்படி இருக்கும்? அது வந்து எல்லாருக்கும் நடக்காது. என்னைக்காவது ஒரு நாள் அப்படி நடக்கும். அந்த மாதிரி நடக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நாங்கள் அந்த தொழிலை நம்பி வந்துட்டோம். நாங்கள் நினச்சா வேறு வேலைக்கு போகலாம். ஏன்னா ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. எங்களை மீறி ஒரு ஒரு டைமு அந்த எதிர்பாராமல் சில விஷயங்கள் நடக்கும்ல, அந்த மாதிரி நடந்துடும். அந்த மாதிரி நடக்கும்போது எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் எங்களுடைய லைஃப் போயிட்டுருக்கு. ஆனால் எல்லாரும் நீங்கள் லவ் பண்ணுறது, நீங்கள் நேசிக்கிறது எல்லாமே ஹீரோவை தான். ஹீரோவுக்கு பின்னாடி நாங்கள் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. எங்களுடைய நாங்கள் உழைப்பு உங்களுக்கு யாருக்குமே அந்த அளவுக்கு தெரியாது. நாங்கள் வெளியிலையும் சொல்ல மாட்டோம்.
ஒரு கார் வந்து மேலே வந்து ஜம்ப் பண்ணி ரொட்டேட் ஆகும் பார்த்தீங்களா? சேசிங் பண்ணும்போது கார் பல்ட்டி அடிக்கும்ல, உள்ள ஒரு ஃபைட்டர் உட்காந்து ஸ்டேரிங்கோட இருப்பான். சில பேர் சும்மா சிஜி ஒர்க் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு ஃபைட்டர் வந்து அந்த காருக்குள்ளே வந்து உட்காந்து பல்ட்டிலாம் அடித்து முடிச்சு கட்டுன்னு சொன்னோன்னே நாங்கள் எல்லாம் ஓடி போய் டோரை திறந்து அவனை தூக்கி உயிரோடு இருக்கானா இல்லையான்னு அப்புறம் தான் தெரியும். ஓகேன்னு இப்படி கை காமிச்சா உயிரோட இருக்கான், ஓகே இல்லைன்னா இறந்துட்டான். அப்போ ஒவ்வொரு ஷாட்டும் கண்ணாடி உடைக்கும் போது, கார் அப்செட் பண்ணும்போது, ஃபயர் ஷாட் பண்ணும்போது எல்லாமே ரிஸ்க்கு தான். எங்களுக்கு பழக்கப்பட்டதுனால நாங்கள் அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரொம்ப ரிஸ்க்கான வேலை அது. ஆனால் ஸ்டண்ட் நடிகர்கள் இவ்வளோ ரிஸ்க்காக எடுக்கிறாங்க நிறைய பேருக்கு தெரியாது. ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் பார்த்தா 200 கோடி வாங்குறாருன்றாங்க, ரஜினி பார்த்தா 250 கோடி வாங்குறாருன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப யோசிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தொழில் தான். இப்போ காலையில் போயிட்டு ஈவினிங் வந்தோம்னா எங்களுக்கு இந்த மாதிரி உத்தரவாதம் தான். ஒரு ஒரு நாளும் எங்களுக்கு நம்ம எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் நான் சொல்ல விரும்பலை. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி யாரையாவது போய் பார்த்துட்டு ஏதாவது அவங்களுக்கு வேணுன்ற ஹெல்ப்பு பண்ணிகிட்டு இருக்கணும்னு அப்போத்துலேருந்தே ஆசை. இப்போ இன்றைக்கி ஒரு இடம் இருக்குன்றது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். வாங்க போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நான் அப்படியே கூப்பிட்டு வந்தேன். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
நன்றி. சார் வந்து ரொம்ப எமோஷ்னலாக நமக்கு தகவல் கொடுத்துருக்காரு. அது நானே வந்து அவரை இன்றைய வந்து அவருடைய நல்ல உள்ள எனக்கு ரொம்ப நாளாக தெரியும், 18-20 வருஷமாக பழக்கம். ஆனால் வந்து கண் கலங்கி வந்து நான் வந்து இன்றைக்கி தான் பார்க்குறேன். அவருடைய சொந்த வாழ்க்கையிலலாம் அவருக்கு எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி சோகங்கள்லாம் உண்டு. இருந்தால் அப்போ கூட நான் வந்து அவரை அந்த நிலையில் பார்க்கல. அவர் வந்து அந்த இன்றைக்கி உங்களோட அந்த கருத்துக்களை பகிர்ந்துக்கும் போது எனக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது. சரி, இருந்தாலும் வந்து அவர் வந்து இந்த சமூக சேவைன்றதில் ரொம்ப ஈடுபாடு உடையவர், வள்ளலாருடைய தீவிர பக்தர். பொதுவாக ஸ்டென்டின்னு சொல்லும் போது எல்லாரும் அசைவ விருப்பம் உணவு வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. அல்லதுனாலும் அந்த உடல் உழைப்பு கொஞ்சம் முரட்டுத்தனமாக கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் நிறைய பண்ணணும் அப்படின்னா அசைவம் சாப்பிடணுன்ற ஒரு கருத்தின் அடிப்படையிலையும் நிறைய பேர் அசைவம் சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்டதில் சுத்த சைவம் சாப்பிட்றவங்க கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க. வெறும் சைவம் மட்டுமே சாப்பிட்றவங்க, விரும்பி சாப்பிட்றவங்க, அந்த வேலையும் செஞ்சுட்டு இருக்கவங்க. அதில் முக்கியமான ஒரு வள்ளலாருடைய திருவுருவ படத்தை அவங்க யூனியனில் முதல் முதல்ல வச்சவர் இவர். அதனால வள்ளலாருடைய வழியில வர்றவர், சித்தருடைய வழியில வர்றவர், உங்களை மாதிரி குழந்தைகளை தேடி தேடி சென்று தான் செய்து மட்டும் இல்லை மற்ற தன்னுடைய நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்தி விடுறவர். அவரோட செஞ்சுட்டு போகிறது கிடையாது. அவருக்கு அவருடைய பேச்சை யார் கேட்பாங்களோ அவங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கெல்லாம் நிறைய உதவிகள் செய்யக்கூடியவர். அவருக்கும் பெண்கள்லாம் இருக்காங்க. எத்தனை பெண்கள் குழந்தைங்க?
எனக்கு ரெண்டு பொண்ணு. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அடுத்த மாதம் டெலிவரி அவங்களுக்கு. இன்னொரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன். பார்த்துட்டேன். இந்த வருஷம் மேக்ஸிமம் அவங்களுக்கு மேரேஜ் பண்ணோம். பெரிய பொண்ணு பேர் ஷர்மிளா, சின்ன பொண்ணு பேர் அக்ஷயா.
தொப்பி கொஞ்சம் கழட்டிங்க, முகம் நல்லா தெரியும்.
ஆமா சார், நானும் வந்ததுலேருந்து கேப்பை கழட்ட சொல்லுவாங்க.
ஆ சரி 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 சரி, நன்றி நன்றி கபிலன் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி.
மாஸ்டர் ரொம்ப நன்றி யோகா மாஸ்டருக்கு.
சரி, நாங்கள்
ஏன்னா கூட்டு வந்து அறிமுகப்படுத்தினது மட்டும் இல்லாமல் இவ்வளோ அட்டாச்சாக ஆயிட்டீங்க. ஆக்சுவலாக இந்த ஃபர்ஸ்ட் மீட்லேயே ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு நடந்த விஷயம் நான் இன்னொரு நாள் சொல்கிறேன். எனக்கு அடுத்த வாரம் கல்யாணம், இந்த வாட்டி சூர்யாவில் நான் அட்மிட்டு 98ல்
ம். உங்களுக்கா சார்?
ஆமாம் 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 ஆமாம்.
கழுத்து, ஆமாம் கழுத்து அடிபட்டுருச்சு. கழுத்து அடிபட்டு சூர்யாவில் அட்மிட் பண்ணி இன்னொரு நாள் நாளைக்கு நாளான்னைக்கு வருவோம்ல.
சரி, ஓகே. நம்ம வந்து இப்போ கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டோம். யாராச்சும் ஒருத்தர் எனக்காக ஒரு ஜோக் சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து சிரிச்சுக்கிட்டே போகணும். எதனா ஒரு ஜோக் சொல்லுங்க. மொக்க ஜோக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நான் தாராளமாக சிரிப்பேன்.
கஷ்டப்பட்டு.
ஆ சொல்லுங்க, ஒரு ஜோக் சொல்லுங்க பார்க்கலாம். ஆ
சார், எல்லாரும் லெஃப்ட் கையில ஏன் வாட்ச் கட்டுறாங்க? இல்ல, நான் கேக்குறேன்.
இதை பாருங்க, அம்மா கேள்வி கேட்குறாங்க பாருங்க.
ஜோக் கேட்குறாங்க,
எல்லாரும் லெஃப்ட் கையில எதுக்கு வாட்ச் கட்டுறாங்க?
ஏன் பல்லு? ஆ
கனி சொல்லக்கூடாது.
ஆ
லெஃப்ட் மணிக்கட்டு இருக்கான்.
சொல்லுங்க ஆன்சர் ஆன்சர்.
ஆ ஆ
எனக்கு ரெண்டு கையில தானே மணிக்கட்டு இருக்கு.
இல்லை இல்லை. ஆ
அடுத்த ஆன்சர்.
இல்ல சார், டைம் பாக்குறதுக்காக கட்டுறாங்க.
சரி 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 சரி
ஏன் ரைட் கையில கட்டினா டைம் பார்க்க முடியாதா?
சரி, ஓகே. இதே மாதிரி ஒரு ஜோக்கு, ஆனா டிவியில வந்தது, விஜய் டிவில ஏதோ ஒரு டிவியில வந்தது, நீங்க பார்த்தாலும் பார்த்துருக்கலாம். ஒரு டாக்டருங்கள, எம்பிபிஎஸ் டாக்டருங்கள ஒரு குட்டி குழந்தைங்க, இந்த மாதிரி குட்டி குழந்தைங்க கலாய்ச்சிருக்க ஒரு ஜோக் அது. நீங்க பார்த்தீங்களா தெரியல. ஒரு குழந்தை கேக்குது டாக்டரை பார்த்து, எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ் வந்து டிவியில ஷோருக்கு வராங்க, அவங்களை குட்டி குழந்தைங்க கேட்குற கேள்வி, பச்சை கலர் சட்டை போட்டுன்னு, பச்சை கலர் பேண்ட் போட்டுன்னு, பச்சை கலர் பெயிண்ட் அடிச்ச ஒரு வீட்டுக்கு போய் ஒரு குழந்தை ஒருத்தர் போய் கதவை தட்டுறாரு, என்ன அது ஏன் அப்படின்னு கேட்கும் போது அந்த டாக்டருங்களால பதில் சொல்ல முடியல.
காலிங் பெல் அடிச்சா.
உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
காலிங் பெல் இல்ல, அதனால கதவை தட்டுறாரு.
அப்பா எல்லாம் டிவி பார்த்துட்டீங்க ஏற்கனவே. ஓகே ஓகே, எனக்கு பிடிச்ச ஞாபகம் வர ஒரு ஜோக். ஓகே, சரி சரி சரி, நன்றி, மகிழ்ச்சி. நம்ம மீண்டும் சந்திப்போம். சாருக்கு லேட் ஆயிடுச்சு, சாருக்கும் வீட்டுக்கு போகணும்.
என் பொண்ணு வீடியோ காலில் வந்திருக்கா, பெரிய பொண்ணு. பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு வீடியோ காலில் வந்திருக்காங்க. இப்போ வந்து என்னடா ஒர்க் பண்ற?
எங்க சார்?
ஹெச்ஆரா? ஹெச்ஆர் தானே ஒர்க் பண்றீங்க?
சரி.
தெரிஞ்சுக்க
அப்பா நீங்க நான் கால் டிஸ்கனெக்ட் பண்றேன், அப்புறமா பேசலாம். சரி.
இல்லை இல்லை, அவங்க உன்னை பார்க்குறாங்க, அதுக்கு தான்
கேர்ள்ஸ் குழந்தைங்க உங்களை பாக்குறாங்க பாருங்க, பாருமா பாருங்க.
இங்கே பார்க்குறாங்க பிறகு.
நான் பார்த்தேன்.
வணக்கம் சொல்லுங்க அவங்களுக்கு, வணக்கம் சொல்லுமா, நீ சொல்லுமா.
அச்சா, நீ வணக்கம் சொல்லு அவங்களுக்கு.
வணக்கம் எல்லாருக்கும்.
என்ன எப்படி வெக்கப்படுற, நல்லா பார்த்து சொல்லு. குழந்தைங்க உங்களை பார்க்க ஆர்வம் பாக்குறாங்க பாருங்க.
தாய்க்கரங்கள் சார்ட்டபிள் ட்ரஸ்ட்.
திடீர்னு வீடியோ காலில் வந்தோடனே ரொம்ப வெக்கப்படுறா அவ. ஜென்ஸு தான் உட்காந்துருக்காங்க போல இருக்குது அப்படின்னு. அடி உடம்பு ஃபுல்லாக அடி, காலில் 18 தையல், கழுத்து எலும்பு உடஞ்சிருச்சு, இடுப்பு எலும்பு உடஞ்சிருச்சு.
சீ வருதா?
அதில் தான் எங்களுடைய வேலையே போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த வேலையை வந்து நாங்கள் விரும்பி செய்கிறோம். அவ்வளோ.
அந்த ஸ்டண்ட் யூனியன்
அதுல சொல்லியிருப்பாங்க.
அதில் வந்து அதில் சரியாக காட்டல அவன். அது ஃபைட்டர்ஸை வந்து வேற மாதிரி காமிச்சாங்க. ஆனால் உண்மையாக அப்படி கிடையாது.
ஆனா கதை
நான் ஒரு கதை எழுதி வச்சிருக்கேன். நான் காலையில் ஷூட்டிங் போயிட்டு ஈவினிங் வர்றதுக்குள்ளே அது என்ன நான் கஷ்டப்படுறேன் அதை நான் ஒரு நாள் படமாக எடுக்கும் போது அது ஒரு ஒரிஜினல் லைஃப் தெரியும். உன்னை எழுதிலாம் வச்சுட்டேன். ப்ரொடியூசர் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி ப்ரொடியூசர் கிடச்சிட்டாங்கன்னா அந்த இது பண்ணிடுவாங்க.
சரி, நீங்கள் இல்லை இல்லை ஒன்றும் வேண்டாம். நாங்கள் திடீர்னு வந்ததுனால எதுவுமே வாங்கிட்டு வராமல் வந்துட்டோம். சரி, இந்த முறையில்
பசங்களுக்கு இந்த ஸ்டண்ட்டுங் யூனியன் இப்படி ஒரு மக்கள் இருந்து ஒர்க் பண்ணுறாங்களா அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் சொல்லி அந்த ஃபீலை ஃபுல்லாக வந்துட்டு ஏற்றுட்டீங்க. ஸோ இதுவும் ஒரு விதமான ஒரு ஜென்ரல் நாலேஜ் டெவலப்மெண்ட் தான். So thank you so much. So உங்கள் எல்லாரோட கண்டினியூ ஹெல்ப், உங்களுடைய தொடர்ச்சியான உதவிகளும் ஒத்துழைப்புகளும் இந்த பசங்களோட வளர்ச்சிக்காக பயன்படட்டும் அப்படின்னு நான் வந்துட்டு அந்த இறைவனை பிரார்த்தனை. அதே மாதிரி நீங்களும் உங்களை சார்ந்தவங்களும் நீண்ட ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுள் இருக்கணும். அது எவ்வளோ தூரம் ஆரோக்கியமாக இருக்கோ அது நமக்கு நலம். அந்த நீண்ட ஆரோக்கியத்தோட நலமாக வாழ நாங்கள் வேண்டுகிறோம். Thank you so much.
நன்றி நன்றி நன்றி. அம்மா வக்கீல் அம்மா, கொஞ்சம் உங்கள் பேர் சொல்லிடுங்க.
சார், மைக்கோட இருக்கு sir.
சொல்லுமா சொல்லுமா. உங்கள் பேர் என்னது?
Nagalakshmi,
Nagalakshmi. தூத்துக்குடியில் சட்டக்கல்லூரி பேராசிரியராக இருக்கீங்க, சரியா? நீங்கள் எங்கே படிச்சீங்க?
Madras law college 5 years.
Madras law காலேஜில் படிச்சீங்க,
5 years. அப்புறம் எம்எல் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படிச்சேன்.
மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பண்ணீங்களா? வாழ்த்துக்கள். நீங்கள் மேலே மேலே வரணும், சுப்ரீம் கோர்ட் அளவுக்கு போகணும், உலக அளவில் சிறப்புடன் இருக்கணும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வந்தவங்க ஸ்டூடெண்ட்ஸ் தங்கி அங்கேயே சாப்பாடுலாம்
வந்திருக்காரு அஞ்சான் படத்துக்காக. ரமேஷ் தான் வந்திருக்காரு அஞ்சான் படத்துக்காக. எந்த
தாய்க்கரங்கள் சார்ட்டபிள் ட்ரஸ்ட்.
திடீர்னு வீடியோ காலில் வந்தோடனே ரொம்ப வெக்கப்படுறா அவ. ஜென்ஸு தான் உட்காந்துருக்காங்க போல இருக்குது அப்படின்னு. அடி உடம்பு ஃபுல்லாக அடி, காலில் 18 தையல், கழுத்து எலும்பு உடஞ்சிருச்சு, இடுப்பு எலும்பு உடஞ்சிருச்சு.
சீ வருதா?
அதில் தான் எங்களுடைய வேலையே போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த வேலையை வந்து நாங்கள் விரும்பி செய்கிறோம். அவ்வளோ.
அந்த ஸ்டண்ட் யூனியன்
தாய்க்கரங்கள் சார்ட்டபிள் ட்ரஸ்ட்.
திடீர்னு வீடியோ காலில் வந்தோடனே ரொம்ப வெக்கப்படுறா. ஜென்ஸு தான் உட்காந்துருக்காங்க போல இது. அடி உடம்பு ஃபுல்லாக அடி, காலில் 18 தையல், கழுத்து எலும்பு உடஞ்சிருச்சு, இடுப்பு எலும்பு உடஞ்சிருச்சு. அதில் தான் எங்களுடைய வேலையே போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த வேலையை வந்து நாங்கள் விரும்பி செய்கிறோம். அதை.
அந்த ஸ்டண்ட் யூனியன்.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogathandam Pon Parthasarathy MA 9382689814. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது 1 கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை.
தினசரி இரவு 9 மணிக்கு Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in universe Siddhar secrets 9382689894 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. சென்னை சூளைமேடு சௌராஷ்டிரா நகர் 10வது தெருவில் அமைந்திருப்பது பார்வையற்ற சமுதாயத்தினருக்கான தாய்க்கரங்கள் அறக்கட்டளை. இதில் பெரும்பாலும் கல்லூரி மாணவிகளுக்கு மட்டும் தங்குமிடம், உணவு மற்றும் கல்வி வசதிகள்லாம் ஏற்பாடு பண்ணி கல்லூரியில் படிக்க வைக்கிறாங்க. இதில் நிறைய பேர் படித்து பட்டதாரிகளாகி வேலைவாய்ப்புகளை பெற்று நல்லா இருக்காங்க. இதில் நடத்துபவர் வந்து ராஜா என்பவர். அவரும் பார்வையற்றவர். அவர் பார்வையற்ற மாணவராக பல்வேறு துன்பங்களை அனுபவித்து இன்றைக்கி அவர் பட்டதாரியாகி கல்லூரி பேராசிரியராக பணியாற்றுகிறார். அந்த சூழ்நிலையில் அவர் தனிப்பட்ட முறையில் பலருடைய உதவியை பெற்று நல்ல முறையில் ஒரு மாணவிகளுக்காக ஒரு நிலையத்தை நடத்தி வருகிறார். கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளாக அவரோட தொடர்பு இருக்குது. சென்னையில் திரைப்பட சண்டைக்கலை இயக்குநர்கள் மற்றும் நடிகர்கள் சங்கம்னு ஒன்று இருக்குது. South Indian cine stunt union directors and artist union. அவர்கள் நம்மோடு தொடர்பு ஏற்பட்ட பின்னாடி இந்த பார்வையற்ற கல்லூரி மாணவர்களை தொடர்பு கொண்டு அவங்க நிறைய உதவிகள் செஞ்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் நம்முடைய நண்பர் சினி ஸ்டண்ட் டைரக்டர் திரு கபிலன் அவர்கள் தான் காரணம். அவரோட பல அன்பர்கள் நிறைய அவருக்கு ஒத்துழைப்போட பார்வையற்ற கல்லூரி மாணவர்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சுருக்காங்க. அனைவருக்கும் நன்றி, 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 மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். இது போன்ற நிறைய அமைப்புகள் சென்னையில் இயங்கி வருகிறது. பலர் நல்ல முறையில் செய்கிறாங்க. நேருக்கு நேராகவே அரசாங்கம் நடத்துகிற கல்லூரி மாணவர்கள் விடுதியிலையும் பார்வையற்ற மாணவர்கள் தங்கியிருக்காங்க. இது குறித்து நிறைய காணொலிகள் நம்ம போட்டிருக்கோம். சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியிலையும் இருக்குது. உங்களால் முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பார்வையற்ற கல்லூரி மாணவர்களோட நிலையங்களோடு தொடர்பு கொண்டு அவங்களுக்கு உதவிகள் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். பார்வையற்ற கல்லூரி மாணவிகளுக்காக இலவச தங்கும் விடுதி தாய்க்கரங்கள், சௌராஷ்டிரா நகர், 10வது தெரு, சூளைமேடு, சென்னை 994039385555. அனைவருக்கும் நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.